ஸ்டென்ட்டுன்றது வந்து ஒரு ஒயர் மெஷ்ஷு. இது என்ன பண்ணுறோன்னா, அந்த ஆஞ்சியோபிளாஸ்டி ப்ரொசீஜர் மூலம் எந்த இடத்துல பிளாக் இருக்கோ அதை விரிவடைய செய்து அந்த விரிவடைந்த பகுதி மறுபடியும் க்ளோஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஒரு ஒயர் மெஷ்ஷு போடுறோம். இதைத்தான் நம்ம ஸ்டென்ட்டுன்னு சொல்கிறோம். இந்த STENT போட்ட பிறகு இமீடியட்டாக உங்கள் ரத்த ஓட்டத்தை வந்து அதிகப்படுத்த முடியும். ஸோ இது வந்து இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறது. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு ரொம்ப நெஞ்சு வலி இருந்தாலோ ஒரு ஹார்ட் அட்டாக் இருந்தாலோ இமீடியட்டாக ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்த முடியும். அதே நேரத்தில் இந்த STENT போடும் பொழுது வந்து சில நேரங்களில் அந்த STENT போட்ட STENT வந்து க்ளோஸ் ஆகலாம். இது வந்து ஒரு 5 to 10 விழுக்காடு பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு வருடத்துக்குள்ளே வந்து இந்த STENT க்ளோஸ் ஆகும். அப்படி STENT க்ளோஸ் ஆன பிறகு திருப்பி அந்த இடத்துல வந்து STENT போடலாம், இல்லைனா பைபாஸ் சர்ஜரி பண்ணலாம். ஸோ இந்த STENT ப்ரொசீஜர்ன்றது வந்து ஒரு டெம்பரரி இன்க்ரீஸ் பண்ணும் பிளட் ஃப்ளோவை, அது ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் கிடையாது.